வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சீனாவின் புதிய வரி விதிப்பு கனடாவின் விவசாய துறையில் பெரும் பாதிப்பு. கனடாவில் அதிகரிக்கும் இ-ஸ்கூட்டர் விபத்துக்கள், விடுக்கப்பட்ட பகீர் எச்சரிக்கை. அல்பர்டாவில் ஆசிரியர் வேலை நிறுத்தம், புதிய கல்வியாண்டுக்கு முன்னர் பேச்சுவார்த்தைகள் தீவிரம். தண்ணீருக்கு தடையா? மோன்ட்ரியல் நகரின் சில பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட நீர் விநியோக எச்சரிக்கை. ஒட்டோவாவில் பரவும் கொடிய வைரஸ், மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவுக்கு தற்காலிகமாக செல்லவிருக்கும் வெளிநாட்டவர்களுக்கான விதிகளில் சில முக்கிய மாற்றங்களை கொண்டுவர கனடா அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த புதிய திருத்தங்கள் கனடாவின் குடிவரவு மற்றும் அகதிகள் பாதுகாப்பு விதிமுறைகளில் செய்யப்பட உள்ளன. இதன் முக்கிய நோக்கம் கனடாவுக்குள் நுழையும் தற்காலிக வதிவிட அனுமதி பெற்றவர்கள் நேர்மையானவர்கள் மற்றும் கனடாவின் வளர்ச்சிக்கு பங்களிப்பவர்கள் என்பதை உறுதி செய்வதாகும். இந்த புதிய விதிகளின்படி தற்காலிக வதிவிட ஆவணங்களான விசிட்டர் விசா, ஸ்டடி பெர்மிட் அல்லது ஒர்க் பெர்மிட் வைத்திருக்கும் வெளிநாட்டவர்கள் கனடாவின் எல்லைப் பகுதிக்கு வரும்போது குடிவரவு அதிகாரிகளின் கேள்விகளுக்கு உண்மையாக பதிலளிக்க வேண்டும். தேவைப்பட்டால் அவர்கள் நேர்காணலுக்கும் செல்ல வேண்டியிருக்கும். 2024ஆம் ஆண்டு நைஜீரிய மற்றும் இந்திய பயணிகளுக்கு ஏற்பட்ட சில சம்பவங்களை தொடர்ந்து கனடாவுக்குள் வெளிநாட்டவர்களை அனுமதிப்பதற்கான விதிகளை இன்னும் தெளிவுபடுத்த வேண்டியதன் அவசியத்தை கனடா அரசு உணர்ந்துள்ளது. அதன் ஒரு பகுதியாகவே இந்த புதிய திருத்தங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. ஏற்கனவே விசா, படிப்பு அல்லது வேலை அனுமதி வைத்திருப்பவர்கள் கனடாவுக்குள் மீண்டும் நுழையும் போது அல்லது தங்கள் அனுமதியை நீட்டிக்கும் போது அதிக ஆய்வுக்கு உட்படுத்தப்படலாம். புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் கடுமையான மதிப்பீடுகளுக்கும் சாத்தியமான நேர்காணலுக்கும் தயாராக இருக்க வேண்டும். குடிவரவு அதிகாரிகளிடம் உண்மையான தகவல்களை மட்டுமே வழங்க வேண்டும். தேவையான அனைத்து ஆவணங்களையும் தயாராக வைத்திருக்க வேண்டும். நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டால் அதற்கு தயாராக செல்ல வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த மாற்றங்கள் 2026 மற்றும் 27க்கு இடையில் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது கனடாவின் குடிவரவு அமைப்பின் நேர்மையை உறுதி செய்வதற்கும் மோசடிகளை தடுப்பதற்கும் உதவும் என்று கனடா அரசு நம்புகிறது. கனடாவில் நிரந்தர வதிவிடத்துக்கு விண்ணப்பிக்கும் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி விண்ணப்பதாரர்களுக்கு மீண்டும் அப்ரண்ட் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கட்டாயமாக்கப்படுவதாக கனடாவின் குடியேற்றம், அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த புதிய விதிமுறை ஆகஸ்ட் 21 முதல் நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அக்டோபர் 1 முதல் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பித்த பின்னர் IRCC-இடமிருந்து அறிவித்தல்கள் கிடைத்தவுடன் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ளும் வசதி அளிக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த நடைமுறை மாற்றப்பட்டு விண்ணப்பம் செய்வதற்கு முன்பே மருத்துவ பரிசோதனையை முடித்திருக்க வேண்டும் என்ற பழைய நடைமுறை மீண்டும் கொண்டுவரப்படுகிறது. இந்த புதிய விதிமுறை ஆகஸ்ட் 21 அல்லது அதற்கு பிறகு சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களுக்கு மட்டுமே பொருந்தும். அதற்கு முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் தற்போதைய நடைமுறையின் கீழ் பரிசீலிக்கப்படும். ஏற்கனவே கடந்த 5 ஆண்டுகளுக்குள் கனடாவில் மருத்துவ பரிசோதனை செய்திருந்தால் அந்த விவரங்களை விண்ணப்பத்தில் குறிப்பிடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒருவேளை அந்த பரிசோதனை முடிவுகளை பயன்படுத்த முடியாத பட்சத்தில் புதிய பரிசோதனைக்கான அறிவுறுத்தல்கள் IRCC-யினால் வழங்கப்படும். இதற்கு முன்னர் IME செய்யாதவர்கள் தங்களுக்கு விண்ணப்பம் செய்வதற்கான அழைப்பு கிடைத்தவுடன் IRCC-யினால் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவரிடம் மருத்துவ பரிசோதனைக்கு முன்பதிவு செய்ய வேண்டும். நிரந்தர வதிவிடத்துக்கான விண்ணப்பத்தில் பிரதான விண்ணப்பதாரர் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மருத்துவ ரீதியாக கனடாவுக்குள் அனுமதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் கனேடிய பிரதமர் மார்க் கார்னியை சந்திப்பதற்காக ஒட்டோவாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த மனம் திறந்த சந்திப்பின் முக்கிய நோக்கம் கனேடிய பொருளாதாரத்தை ஊக்குவிப்பதற்காக தனிநபர் மற்றும் பெருநிறுவன வரிகளை குறைக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாகும். அமெரிக்காவின் இறக்குமதி வரிகளுக்கு மத்தியில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் வளர்ச்சியை வளர்ப்பதற்கும் வணிகத்துக்கு உகந்த சூழலை உருவாக்குவது அவசியம் என்று ஃபோர்ட் நம்புகின்றார். இந்த நிலைப்பாட்டை அவர் முன்னரும் வெளிப்படுத்தியுள்ளார். வீடு வாங்குதலின் மீதான வரிகளில் 2 வருட குறைப்பை கொண்டு வருவது குறித்தும் கார்னியுடன் கலந்துரையாட ஃபோர்ட் திட்டமிட்டுள்ளார். மேலும் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு மேலும் ஆதரவளிக்கும் வகையில் வட்டி விகிதங்களை குறைக்குமாறு கனடா வங்கியையும் ஃபோர்ட் பகிரங்கமாக கேட்டுக் கொண்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஹன்ஸ்வில்லில் நடைபெற்ற கனடாவின் மாகாண முதல்வர்களின் 2025 கோடைக்கால கூட்டத்தில் இருவரும் கூட்டாக உரையாற்றியதைத் தொடர்ந்து இந்த சந்திப்பு நடைபெறுகிறது. சீனாவின் புதிய கனோலா வரி விதிப்புக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு கனடாவின் மத்திய அரசை சஸ்கட்சுவன் மாகாண முதல்வர் ஸ்கொட் மோ கடுமையாக வலியுறுத்தியுள்ளார். பல விவசாயிகள் அறுவடையை தொடங்கும் இந்த முக்கியமான நேரத்தில் இந்த வரி விதிப்புகள் செயல்படுத்தப்படுவதால் நிலைமையின் அவசரத்தை அவர் எடுத்துரைத்துள்ளார். இந்த புதிய வரிகள் தற்காலிகமானவை. மேலும் அடுத்த மாதம் ஆன்டி டம்பிங் தொடர்பான விசாரணை அதிகாரப்பூர்வமாக முடிவடைந்த பின்னர் இது இறுதி செய்யப்படும். கடந்த செப்டம்பரில் தொடங்கப்பட்ட இந்த விசாரணையில் கனடாவின் விவசாயத்துறை, குறிப்பாக கனோலா துறை, குறிப்பிடத்தக்க அரசாங்க மானியங்கள் மற்றும் முன்னுரிமை கொள்கைகளால் பயனடைந்துள்ளது என்றும் கண்டறியப்பட்டது. ஆகவே தற்போது இந்த வரி விதிப்புகள் தற்காலிகமானவை என்பதால் அவை நிரந்தரமாக்கப்படுவதற்கு முன்பு அவற்றை அகற்றுவதற்கான பேச்சுவார்த்தைகளில் கனடா ஈடுபட ஒரு வாய்ப்பு உள்ளது என்று முதல்வர் மோ சுட்டிக்காட்டினார். மேற்கு கனடாவில் முக்கியமாக 2 லட்சம் வேலைவாய்ப்புகளை ஆதரிக்கும் கனோலா தொழில்துறையின் மதிப்பு $43 பில்லியன் என்பதையும் அவர் எடுத்துரைத்தார். கிழக்கு கனடாவில் உள்ள மின்சார வாகன தொழிலை பாதுகாப்பதற்காக இந்த குறிப்பிடத்தக்க கனோலா தொழில்துறையை தியாகம் செய்வதற்கு எதிராக அவர் எச்சரித்துள்ளார். கனடாவின் கனோலா உற்பத்தியாளர்களின் நலன்களை பாதுகாக்க சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த மத்திய மற்றும் மாகாண அரசாங்கங்களுக்கு இடையே ஒரு கூட்டு முயற்சிக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அல்பர்டா ஆசிரியர் சங்கம் மற்றும் ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு பேரவை சங்கம் ஆகியவற்றுக்கு இடையேயான புதிய கூட்டு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இதனால் எதிர்வரும் கல்வியாண்டில் மாகாண அளவிலான வேலைநிறுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஜூன் 10ஆம் தேதி சங்க உறுப்பினர்களில் 95% பேர் வேலைநிறுத்தத்துக்கு ஆதரவாக வாக்களித்ததாக அல்பர்டா ஆசிரியர் சங்கம் அறிவித்தது. இது வேலைநிறுத்த நடவடிக்கையை தொடங்க அவர்களுக்கு 120 நாட்கள் அவகாசத்தை வழங்குகிறது. இதற்கு பதிலடியாக ஆகஸ்ட் 29ஆம் தேதி கதவடைப்பு வாக்கெடுப்பு நடத்துவதற்காக அல்பர்டா தொழிலாளர் உறவுகள் வாரியத்திடம் விண்ணப்பித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் இருந்த போதிலும் கோடைக்காலம் முழுவதும் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. ஒரு முக்கிய கூட்டம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி நடைபெறவுள்ளது. வகுப்பு சிக்கலான தன்மை, வகுப்பு அளவுகள் மற்றும் பணவீக்கத்துக்கு ஏற்றவாறு இல்லாத ஊதியங்கள் ஆகியவை ATAவின் முக்கிய கோரிக்கைகளாக உள்ளன. 4 ஆண்டுகளில் 12% ஊதிய உயர்வு மற்றும் வகுப்பறை மேம்பாடுகளுக்காக $400 மில்லியன் அதிகமான தொகையை அரசாங்கம் வழங்கியதை ATA போதுமானதாக இல்லை என்று நிராகரித்தது. இந்த நிலையில் பெம்பினா ஹில்ஸ் பள்ளி பிரிவு திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் ஏதேனும் முன்னேற்றங்கள் இருந்தால் பெற்றோருக்கு தெரிவிக்கப்படும் என்றும் கூறியுள்ளது. இந்த பள்ளி பிரிவு தனது சொந்த நிதி சவால்களை எதிர்கொண்டுள்ளதால் வரும் கல்வியாண்டில் வேலை குறைப்பை செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நியூ பிரான்ஸ்விக் மாகாணத்திலுள்ள மிராமிச்சி பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீ ஒரே இரவில் 1120 ஹெக்டேர் பரப்பளவுக்கு விரிவடைந்துள்ளது. இந்த காட்டுத்தீயானது திங்கட்கிழமை 450 ஹெக்டேராக இருந்த நிலையில் தற்போது அதன் பரப்பளவு 2 மடங்காக அதிகரித்துள்ளது. இந்த காட்டுத்தீயினால் மிராமிச்சி பகுதியில் வான்தரம் குறைவடைந்துள்ளதுடன் புகை மண்டலம் காரணமாக பார்வை தெளிவும் குறைந்துள்ளது. இதனால் 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் மற்றும் நாள்பட்ட நோயுடையவர்கள் அவசியமின்றி வெளியில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பாதுகாப்பு கருதி நெடுஞ்சாலை 8 ஒரு பகுதி மூடப்பட்டுள்ளதுடன் மாகாணம் முழுவதும் எரியூட்டல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று நியூஃபின்லாந்து மற்றும் லாப்ரடோரின் மிகப்பெரிய நகரமான செயின்ட் ஜோன்ஸ் அருகே காட்டுத்தீ வேகமாக பரவி வருவதால் அதிகாரிகள் சில பகுதிகளில் வசிக்கும் மக்களை வெளியேறுமாறு உத்தரவிட்டுள்ளனர். செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 12 அன்று செயின்ட் ஜோன்ஸின் புறநகர் பகுதியான பராடைஸின் சில பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் வெளியேற்றப்பட்டனர். முன்னதாக கிங்ஸ்டன், நியூஃபின்லாந்தில் ஏற்பட்ட தீயினால் சுமார் 3000 பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டனர் மற்றும் பல வீடுகள் சேதமடைந்தன. அட்லாண்டிக் கனடா முழுவதும் நிலவும் அசாதாரணமான வெப்பமான மற்றும் வறண்ட வானிலை காட்டுத்தீ அபாயத்தை தீவிரப்படுத்தியுள்ளது. கனேடிய ஆயுதப்படைகள் மற்றும் கடலோர காவல்படை குழுக்கள் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக பிரதமர் மார்க் கார்னி உறுதிப்படுத்தியுள்ளார். அதேபோல் கனடாவின் ஹாலிஃபெக்ஸ் நகரில் உள்ள பயஸ் ஏரி பகுதியில் நேற்று பெரும் காட்டுத்தீ ஏற்பட்டது. செவ்வாய்க்கிழமை பிற்பகல் தொடங்கிய இந்த தீ இரவு நிலவரப்படி சுமார் 25 முதல் 30 ஹெக்டேர் வனப்பகுதிக்கு பரவியுள்ளது. 30 தீயணைப்பு வீரர்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் சிறப்பு விமானங்கள் தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. பாதுகாப்பு கருதி அப்பகுதியில் உள்ள வணிக நிறுவனங்கள் மற்றும் ஒரு மருத்துவ மையம் உடனடியாக காலி செய்யப்பட்டன. தற்போது அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டு பல முக்கிய சாலைகள் மூடப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் இ-ஸ்கூட்டர் பாவனை அதிகரித்து வரும் நிலையில் அதனால் ஏற்படும் விபத்துகளும் காயங்களும் அதிகரித்து வருவதாக வைத்தியர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறிப்பாக கோடை காலங்களில் இதன் பாவனை அதிகரிப்பதால் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கனேடிய சுகாதார தகவல் நிறுவனத்தின் தரவுகளின்படி ஏப்ரல் 1, 2023 முதல் 12 மாத காலப்பகுதியில் இ-ஸ்கூட்டர் தொடர்பான காயங்களுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 22% அதிகரித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் 992 கனேடியர்கள் வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டியிருந்தது. இதில் 234 பேர் அல்பர்டா மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது. கல்கரியில் பொதுவாக மணிக்கட்டு மற்றும் கணுக்கால் முறிவுகள் போன்ற காயங்களே அதிகம் பதிவாகியுள்ளன. இருப்பினும் தாடை உடைதல், முக சிதைவுகள், பல் பாதிப்புகள், தண்டுவட காயங்கள், கழுத்து காயங்கள், ஈரல் மற்றும் மண்ணீரல் பாதிப்புகள் போன்ற கடுமையான காயங்களும் ஏற்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் புதிய பாவனையாளர்கள் நெரிசல் மிகுந்த இடங்களுக்கு செல்வதற்கு முன் போக்குவரத்து குறைவாக உள்ள பாதைகளில் இ-ஸ்கூட்டர்களை ஓட்டி பயிற்சி செய்யுமாறு வைத்தியர்கள் அறிவுறுத்துகிறார்கள்.
கல்கரியில் இயக்க குறைபாடுகளுடன் வாழும் 10க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு அவர்களது வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சிறப்பு பரிசு கிடைத்துள்ளது. Variety the Children's Charity of Alberta அமைப்பு நடத்தும் கோ பேபி கோ என்ற திட்டத்தின் மூலம் இந்த குழந்தைகளுக்கு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட அடாப்டிவ் விளையாட்டு கார்கள் வழங்கப்பட்டுள்ளன. கோஆபரேட் நிறுவனங்களின் நிதி உதவியுடன் தன்னார்வலர்கள் இந்த கார்களை ஒவ்வொரு குழந்தையின் தனிப்பட்ட தேவைக்கும் ஏற்ப மாற்றியமைக்கின்றனர். உதாரணமாக கால் மிதிகளுக்கு பதிலாக ஸ்டியரிங்கில் உள்ள பட்டன்கள் மூலமும் ரிமோட் கண்ட்ரோல் மூலமும் இயக்கும் வசதி செய்யப்பட்டுள்ளது. இது தங்கள் பிள்ளைகளுக்கு கிடைத்த அற்புதம் என்று கூறும் பெற்றோர்கள் இந்த கார்கள் மூலம் அவர்கள் வெளிப்புற உலகை சுதந்திரமாக சுற்றி பார்க்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாக நெகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். 2019ஆம் ஆண்டு முதல் இயங்கி வரும் இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை 360க்கும் மேற்பட்ட கார்கள் வழங்கப்பட்டு குழந்தையின் முகத்தில் மகிழ்ச்சியையும் வாழ்வில் புதிய தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தியுள்ளது. பாரவன் ஓட்டோவா பகுதியில் செவ்வாய்க்கிழமை காலை வீடுகளுக்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பல வாகனங்கள் மீது டம்ப் ட்ரக் ஒன்று மோதி பலத்த சேதத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் அப்போலன் ஸ்டேட் மற்றும் கேம்பிரியன் வீதியில் காலை சுமார் 10:47 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. டம்ப் ட்ரக்கின் சாரதிக்கு ஏற்பட்ட திடீர் மருத்துவ அவசர நிலை காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. வெப்பம் தொடர்பான உடல்நல பாதிப்பு காரணமாக இது ஏற்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. சாரதி உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அவரது நிலைமை சீராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் வேறு எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு வீட்டு வாசலில் பொருத்தப்பட்டிருந்த டோர்பெல் கேமராவின் பதிவான காணொலியில் டம்ப் ட்ரக்கானது பல வீடுகளின் முன்பகுதி வழியாக சென்று மொத்தமாக 6 கார்கள் மீது மோதுவது பதிவாகியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவரான ரெபேகா வேலன் என்பவர் தன்னுடைய வாகனம் முற்றாக சேதமடைந்துவிட்டதாகவும் இன்னொரு குடியிருப்பாளர் தனது வாகனம் பலத்த சேதத்துக்கு உள்ளானதாகவும் தெரிவித்துள்ளார். ஒட்டோவா போலீஸ் சேவை இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. ஒட்டோவா நகரில் உள்ள நுளம்பு கூட்டத்தில் வெஸ்ட் நைல் வைரஸ் இருப்பது முதன்முறையாக இந்த ஆண்டில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒட்டோவா பொது சுகாதாரத்துறை நுளம்பு கடியிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இந்த ஆண்டு ஒட்டோவாவில் மனிதர்களுக்கு இந்த வைரஸ் தொற்று ஏற்பட்டதாக இதுவரை எந்தவிதமான அறிக்கைகளும் இல்லை என்றாலும் மாகாணத்தின் பிரிதொரு பகுதியில் ஒருவருக்கு தொற்று உறுதியாகியுள்ளது. முதல் கடும் பனிப்பொழிவு ஏற்படும் வரை இந்த வைரஸ் தொற்றின் அபாயம் நீடிக்கும் என்று பொது சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. நுளம்புகள் பெருகும் இடங்களான தேங்கி நிற்கும் நீர்நிலைகளை தங்களது இருப்பிடங்களில் இருந்து அகற்றுமாறு குடியிருப்பாளர்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். வெஸ்ட் நைல்ஸ் வைரஸானது பாதிக்கப்பட்ட பெரும்பாலானவர்களுக்கு அறிகுறிகள் எதுவும் தெரிவதில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பாதிக்கப்பட்டவர்களில் சுமார் 20% பேருக்கு காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் ஏற்படக்கூடும் என்றும் மிகச்சிறிய சதவீதத்தினருக்கு, குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். கடந்த ஆண்டு ஓட்டோவாவில் குறைந்தது 2 பேருக்கு இந்த வைரஸ் தொற்று ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
மொன்றியல் நகரின் மேற்கு தீவு பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு நீர் பயன்பாடு குறித்த முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ரிவியர் டெஸ் பாரிஸ் ஆற்றின் நீர்மட்டம் வரலாற்று காணாத அளவு குறைந்துள்ளதால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீர்மட்டம் குறைந்ததன் காரணமாக பியர் போன்ஸ் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் குடிநீரை சுத்திகரிப்பதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்வதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் டோலர் டே ஓர்மோ, ஏ பிஷர்ட், பியர் போன்ஸ் ராக்ஸ்ப்ரோ, செயின்ட் அண்ட் வெல்வியூ மற்றும் சென்வில் ஆகிய நகரசபை பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தங்கள் நீர் பயன்பாட்டை குறைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அதிகரித்த குடிநீர் தேவை மற்றும் சுத்திகரிப்பு செலவுகள் காரணமாக ஒசோனேஷன் சிஸ்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக மொன்றியல் நகரம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் குடிநீர் சுவையில் மாற்றம் ஏற்படலாம், ஆனால் நீர் பருகுவதற்கு பாதுகாப்பானது என்றும் அனைத்து தரநிலைகளையும் பூர்த்தி செய்கிறது என்றும் அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். மேலும் நீர் பயன்பாடு தொடர்பாக சில கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக தோட்டங்களுக்கு கைத்தெளிப்பான் மூலம் நீர் பாய்ச்ச அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தானியங்கி தெளிப்பான்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல புதிய நீச்சல் குளத்தை நிரப்ப அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே உள்ள குளத்தை நிரப்ப தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆற்றின் நீர்மட்டம் இயல்பு நிலைக்கு திரும்பியவுடன் இந்த தடைகள் நீக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து இதேபோன்ற செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் கனேடிய செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.